ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, கவலைப்படாதே. இவர்களை நினைத்து கொண்டு உன் வாராகி அம்மன் வந்துவிட்டேன் உன் மன காயத்தை போக்கவே. தங்கமே, அதிக நம்பிக்கை வைத்தேனே, இப்படி துரோகம் செய்து விட்டார்கள் என்று இதை நினைத்து கொண்டு புலம்புவதும் அழுவதை விடு. நீ உன் துரோகியை சீக்கிரத்தில் தெரிந்து கொண்டாய். இனி எப்போதும் தெளிவாக இரு தங்கமே. இதையெல்லாம் கண்டு எல்லாம் முடிந்துவிட்டது என்று முற்றுப்புள்ளியாக இருக்காதே. மறுபடியும் காலை உதிக்கும் சூரியனை போல் நீ மறுபடியும் பிரகாசமாக இருக்க வேண்டும். தங்கமே, உன் கவலைகளை உன் மன இருளை வெளிச்சத்தை கொண்டு வருவேன். உனக்கு 1000 சொந்தங்கள் உனக்கு துணையாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனையும் நீதான் எதிர்கொள்ள வேண்டும். தங்கமே, அவரவர் வாழ்க்கையை பார்த்து கொண்டு செல்வார்கள். வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவது அழுது கொண்டே கவலையுடன் இருப்பதும் எல்லாம் உன்னிடம்தான் இருக்கிறது. அதனால் உன் வாழ்க்கையை இந்த இருட்டில் இருந்து நீ வெளிச்சத்திற்கு வர வேண்டும். இதில் எதை நீ தேர்ந்தெடுக்க வாழப்போகிறாய்? தங்கமே, உன் ஆசைகள் எல்லாம் ஓர் அளவுடன் இருக்க வேண்டும். அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. அப்படி அளவுக்கு மீறி ஆசைப்பட்டால் துன்பத்தில் தான் முடியும். உனக்கு மரியாதை தந்தால் அவர்களை மதி. உன்னை அவமானம் படுத்தினால் அவர்களை வார்த்தையால் மிதித்து உன்னுடைய லட்சியத்தை அடைய முயற்சி செய். பயப்படாதே தங்கமே, உன் கைகளை என்றும் பிடித்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். உன்னை தாங்கி பிடித்து தூக்கிவிட உன் வாராகி அம்மன் இருக்கிறேன். கவலைப்படாதே தங்கமே.
உனக்கான நேரம் வரும் வரை காத்திரு. நீ எவ்வளவு முயற்சித்தாலும் மற்றவர்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவது என்பது கொஞ்சம் கடினம். மற்றவர்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற வேண்டும் முயற்சி செய்வதை விட உன் வாழ்க்கைக்கு ஏற்றது போல எதை செய்தால் அது உனக்கு நன்மையோ அதை மட்டும் நீ செய். தங்கமே, நீ செய்யும் நன்மையும் நிரந்தரமானது. நீ செய்யும் நன்மை ஒரு நாள் அதற்கான நல்ல பலன் கிடைக்கும். உன் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று பயப்படாதே. நீ நம்பிக்கையுடன் இருந்தால், நீ நினைத்தால் உன் எதிர்காலத்தை நல்லதாக மாற்ற முடியும். அதுவும் உனக்கு உடனே நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. தங்கமே, எல்லாம் படிப்படியாகத்தான் மாற்றம் ஏற்படும். என்ன நடந்தாலும் மனம் உடைந்து போகாதே. எப்போதும் தைரியமாக இரு. கவலைப்படாதே தங்கமே. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். வாழ்க்கை அழகாய் மாறும். முடியாதது என்று சோர்ந்துவிட்டால் உன்னுடைய முயற்சிகள் கூட தடைகள் ஆகும். முடியும் என்று முயற்சித்து பார் தங்கமே. வாழ்க்கை மிக எளிமையானது. எதை மற்றவர்களுக்கு செய்கிறோமோ அதையே திரும்பி வரும். தங்கமே, நீ நினைக்கும் உன் எண்ணங்கள் தான் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அதற்குத்தான் என்றும் உன் வாராகி அம்மன் சொல்கிறேன், நல்லதை மட்டும் நினை என்று. தங்கமே, இங்கு நல்லவர்களுக்கு மதிப்பில்லை என்று சொல்கிறாய். ஆனால் கடவுள் துணை உண்டு தங்கமே. இதை தெரிஞ்சுக்கணும். உன் முயற்சி நீ நம்பிக்கையுடன் துணிந்து செய்தால் அடுத்தவங்க வாழ்க்கையை வாழ முடியாது. உன் முயற்சியை தன்னம்பிக்கையுடன் நீ செய். அடுத்தவங்க வாழ்க்கையை வாழ முடியாது. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவங்க வந்து உதவி செய்ய போறது இல்லை தங்கமே. பின் எதற்காக தங்கமே அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, என்ன பேசுவாங்க என்று நீ யோசித்து கொண்டே இருக்கிற?
தங்கமே, அடுத்தவங்களை பற்றி யோசிக்காம, அடுத்தவங்க நீ நினைக்காம உன்னை பற்றி மட்டும் நீ நினை. உன் வாழ்க்கையை பற்றி யோசித்து முன்னேற வேண்டும் என்று உறுதிமொழி எடு. தங்கமே, அப்பத்தான் நீ முன்னுக்கு வருவாய். என்றும் நல்லதை மட்டும் நினை, உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். உன் வராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?